கும்மி அடிப்பீங்களா? அப்படியே ஃபுல்லா அப்படியே ஆடி ஆடி. இல்லை, எங்க பசங்களை காணோம். பாட வருவாங்க.
ஓம் சக்தி, ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஓம் சக்தி. அடி வராளம்மா வராளாம் மாரியம்மா வராளாம். ஏ வராளம்மா வராளாம் மாரியம்மா வராளாம். ஏ மஞ்சள் சேலை கட்டிக்கிட்டே மலமலன்னு வராளாம். ஏ சோப்பு சேலை கட்டிக்கிட்டே சிங்காரம்மா வராளாம். ஏ அக்கினி சட்டியை கையில எடுத்து அவேசமா வராளாம். ஏ அக்கினி சட்டியை கையில எடுத்து அவேசமா வராளாம். ஏ வெங்கங்குடி எல்லையிலே விளையாண்டு வராளாம். ஏ அக்கா தங்க ஏழு பேரு அவேசமா வராளாம். ஏ வேப்பிலைய கை பிடிச்சி விளையாண்டு வராளாம். ஏ வேப்பிலைய கை பிடிச்சி விளையாண்டு வராளாம். ஏ பச்சை புள்ள ரூபத்திலே பறந்தோடி வராளாம். ஏ பச்சை புள்ள ரூபத்திலே பறந்தோடி வராளாம். ஏ மல்லிகை போய் வசத்துக்கே மருளாடி வராளாம். ஏ மல்லிகை போய் வசத்துக்கே மருளாடி வராளாம். ஏ குங்குமத்தை வீசிக்கிட்டே குதூகலமா வராளாம். ஏ குங்குமத்தை வீசிக்கிட்டே குதூகலமா வராளாம். ஏ வராளம்மா வராளாம், காளியே வராளாம். ஏ சப்பு சேலை கட்டிக்கிட்டே சிங்காரமா வராளாம். ஏ மஞ்சா சேலை கட்டிக்கிட்டே மருளாடி வராளாம். ஏ அக்னி சட்டி வாசத்துக்கே அவேசமா வராளாம். ஏ பச்சை பால் வாசத்துக்கே பறந்தோடி வராளாம். ஏ வெக்காளி எல்லையிலே விளையாண்டு வராளாம். ஏ வராளம்மா வராளாம் மாரியம்மா வராளாம்.
ஏ வராளம்மா வராளா நர்சா மலையா வராளாம். ஏ மஞ்ச சேலை கட்டிக்கிட்டே மலை மலன்னு வராளாம். ஏ சோப்பு சேலை கட்டிக்கிட்டே சிங்காரம்மா வராளாம். ஏ அக்கினி சட்டியை கையில எடுத்து அவேசமா வராளாம். ஏ அக்கினி சட்டியை கையில எடுத்து அவேசமா வராளாம். ஏ வராளம்மா வராளா மாரியம்மா வராளாம். ஏ வராளம்மா வராளாம் திருவப்பூரா வராளாம். ஏ மஞ்ச சேலை கட்டிக்கிட்டே மலை மலன்னு வராளாம். ஏ சோப்பு சேலை கட்டிக்கிட்டே சிங்காரம்மா வராளாம். ஏ அக்கினி சட்டி வசத்துக்கே அவேசமா வராளாம். ஏ அக்கினி சட்டி வசத்துக்கே அவேசமா வராளாம். ஏ பச்சை புள்ள ரூபத்திலே பறந்தோடி வராளாம். ஏ பச்சை புள்ள ரூபத்திலே பறந்தோடி வராளாம். ஏ அக்கா தங்க 7 பேரும் அவேசமா வராளாம். ஏ அக்கா தங்க 7 பேரும் அவேசமா வராளாம். ஏ வேப்பிலைய கை பிடிச்சி விளையாண்டே வராளாம். ஏ வேப்பிலைய கை பிடிச்சி விளையாண்டே வராளாம். ஏ மல்லிகைப்பூ வாசத்துக்கே மருளாடி வராளாம். ஓம் சக்தி. ஏ நடலையாடு அங்க ஐயவ சுடலையாடி வராளாம். ஏ மழை பெஞ்சாலும் பாதடி மலையனூர் ஏரி கரை அங்காளம்மா வராளாம். ஏ அங்காளம்மா வராளாம். ஏ நடலையாடு அங்க ஐயவ சுடலையாடி வராளாம். ஏ ஓயாம எரிதடி ஓயாமரி காட்டுக்குள்ள அங்காளம்மா வராளாம். ஏ அங்காளம்மா வராளாம். ஏ நடலையாடு அங்க ஐயவ சுடலையாடி வராளாம். ஓம் சக்தி ஓம் சக்தி. ஆடி வராள வராளா மாரியம்மா வராளா, வராளம்மா வராளா மாரியம்மா வராளா. மஞ்சள் சேலை கட்டிக்கிட்டே மலமலன்னு வராளா. சோப்பு சேலை கட்டிக்கிட்டே சிங்காரம்மா வராளா. அக்னி சட்டிய கையில எடுத்து ஆவேசமா வராளா. அக்னி சட்டிய கையில எடுத்து ஆவேசமா வராளா. வெங்கங்குடி எல்லையிலே விளையாண்டே வராளா. வெங்கங்குடி எல்லையிலே விளையாண்டே வராளா. ஏ அக்கா தங்க ஏழு பேரும் ஆவேசமா வராளா. ஏ அக்கா தங்க ஏழு பேரும் ஆவேசமா வராளா. ஏ பச்சை பால் வாசத்துக்கே பறந்தோடி வராளா. தம்மா. ஏய் கொல்லிமலை எல்லையிலே நாகாத்தம்மா, நீயும் குதூகலமா வந்திடடி நாகாத்தம்மா. ஏய் சமயபுரம் எல்லையிலே நாகாத்தம்மா, நீயும் சடசடன்னு ஓடி வாடி நாகாத்தம்மா. ஏய் கண்ணபுரம் எல்லையிலே நாகாத்தம்மா, நீயும் கலகலன்னு ஓடி வாடி நாகாத்தம்மா. ஏய் வெக்காளி எல்லையிலே நாகாத்தம்மா, நீயும் விளையாண்டு வந்திடடி நாகாத்தம்மா. ஏய் பச்சை பாலு வாசத்துக்கே நாகாத்தம்மா, நீயும் பறந்தோடி வந்திடடி நாகாத்தம்மா. ஏய் சமயபுரம் எல்லையிலே நாகாத்தம்மா, நீயும் சதுராடி வந்திடடி நாகாத்தம்மா. ஏய் பச்சை பாலு வச்சு இருக்க நாகாத்தம்மா, நீயும் பக்குவமா வந்திடடி நாகாத்தம்மா. ஏய் கண்ணபுரம் எல்லையிலே நாகாத்தம்மா, நீயும் கலகலன்னு ஓடி வாடி நாகாத்தம்மா. ஏய் வெக்காளி எல்லையிலே நாகாத்தம்மா, நீயும் விளையாண்டு வந்திடடி நாகாத்தம்மா. ஏய் நத்தமலை எல்லையிலே நாகாத்தம்மா, நீயும் நடனமாடி வந்திடடி நாகா.